ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி சந்தியா வந்து பார்த்திங்கன்னா என்ன சமைச்சிருக்காங்கன்னா, அவரைக்கொட்டை, அதாவது நாட்டு அவரை மற்றும் வீட்டு அவரை கொத்தமல்லி போட்டு ஒரு பொரியல் மாதிரி செஞ்சுருக்கிறாங்க. அதுமாதிரி சாதம், இது வந்து நான் ரசம் நமக்கு வந்து ஆகாது. கிச்சன் கொஞ்சம் பிடிக்குதுன்னு நினைக்காதீங்க. அது கொஞ்சம் சந்தியா வேலைக்கு ஸ்கூலுக்கு நேரத்தில் போகிறதுனால அது எதுவுமே ரெடி பண்ண முடியல, அதுதான். அண்ட் இப்போ நம்ம கொஞ்சம் சாதம் போட்டுக்கலாம். ரசம் நமக்கு ஆகாது, நம்ம அதனால் கொஞ்சம் நான் தவிர்த்துக்கிறேன். நான் ரசத்தை பொறுத்த வரைக்கும் காலையில் சாப்பாடு வந்து நான் கொஞ்சம் கொஞ்சம் கம்மியாக தான் எடுத்துக்குவேன். ஏன்னா காலையில் வந்து பார்த்திங்கன்னா நமக்கு பச்சிலை வைத்திய முறையை வந்து நம்ம எடுத்துகிட்டு வரதுனால, கோவையில் ஜூஸ் இதுமாரி எடுத்துகிட்டு வரதுனால நான் வந்து கொஞ்சம் சாதத்தை குறைச்சி எடுத்துக்கிறது. ஓகேங்களா? ரசம் மட்டும் பிடிக்கும், ஆனால் அந்த பக்கம் எட்டி பார்க்கக்கூடாது.
அடி விழுவும், ஓடிடு.
அதனால் நம்ம இன்றைக்கி காலை உணவு இதுதான். உங்கள் வீட்டில் என்ன சமையல், நீங்கள் எப்படி தவிர்த்து வர முடியுதா முடியலையாங்கிறத கீழே அப்டேட் பண்ணுங்கள். ஏன்னா ஒவ்வொருத்தருடைய தன்னம்பிக்கை தான் நம்ம அதை வந்து கரெக்டாக கடைப்பிடிக்க முடியும். ஓகேங்களா? இப்போ நம்மள போல் நண்பர்கள் எவ்வளோ பேர் ஒரு சில சமயத்தில் ஒரு சில உணவுகளை வந்து விடணும் அப்படின்னா நாமளும் விட ஆரம்பிச்சிருவோங்க அதை பார்த்துட்டு. சரி, அதேமாரி நம்ம தரையில் தான் கீழே உட்காந்து சாப்பிடுவோங்க. அப்போ தான் வந்து அது சாப்பிட்டு ஃபில் ஆகும். இன்னொன்று இதுதான் இதில் வந்து பாதாம் ஊற வச்சு பிள்ளைங்களுக்காக வச்சுருந்தேன். காலையில் எழுந்திரிச்சோடனே சாப்பிடுவான்னு பார்த்தா ஓடிட்டானுங்க விளாட. செம்பு தண்ணிங்க, செம்பு குடம் தண்ணி. ஓகேங்களா? நம்ம வந்து எப்படின்னா இப்போ மாற்றிடணும், இதுலேருந்து மறுபடியும் வேறைக்கு மாற்றிடணும். இப்போதைக்கு நைட்டு ஒரு 9 மணிக்கு தான் ஊற வச்சேன். இப்போ வந்து மாற்றிடுவேன். இப்போதைக்கு நம்ம இதுலேருந்து எடுத்து குடிக்கலாம். ஏன்னா அதிலே வச்சுருந்து குடிக்கக்கூடாது, தண்ணி கீழே பாசி படியும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நம்ம மீண்டும் அடுத்த வீடியோல சந்திப்போம்.